பெரியசாமி, நீ
ம், நீ எந்த வள்ளி எவ்வளவோ மாறிட்ட. இவங்க உனக்கு என்னப்பா பேர் வச்சிருக்காங்க?
கண்ணன்.
நல்ல பேர். இது என்னப்பா காதுல?
இது அம்மா காது, இது மாமா காது.
நான் என்னை விட உன்னை பத்தி தாயா இவன்கிட்ட அதிகமா சொல்லிருக்கேன். வா போலாம்.
என்னைக்கோ வர வேண்டிய தைரியம் இத்தனை வருஷம் கழிச்சு உங்களுக்கு எல்லாம் வந்திருக்கு. அதை நினைச்சுதான் சந்தோஷப்படுறேன். அது மட்டும் இல்ல, நீங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்திருக்கிறதே எனக்கு கிடைச்ச முதல் வெற்றி.
என்னைக்கு அமைதியா இருக்க ஒருத்தன் ஒரு வரம்பு மீறி வெளியாயிட்டான்னா அவனை எந்த பெரியவரால அடக்க முடியாது.
அந்த பெரியவரை நம்மளுடைய நிலத்துல தொழிற்சாலை கட்ட விடவும் கூடாது, அவனை உயிரோட விட்டு வைக்கவும் கூடாது.
இந்த பாருங்க, என் தங்கச்சிக்கு முடிவு கட்டின அவனை நான் ஜெயில இருந்து வந்த உடனே என்னால முடிச்சிருக்க முடியும். நான் அதை செய்யாததுக்கு காரணமே நீங்க எல்லாரும் உங்க நிலத்தை அவங்கிட்ட பறி கொடுத்ததாலதான்.
இப்ப என்ன பண்ணணும்?
முதல்ல நாம இழந்த பத்திரத்தை அவன்கிட்ட இருந்து மீட்கணும். அதுக்கு ஒரு வழி சொல்லு.
பெரியசாமி, பத்திரத்தை எப்படி கொண்டு வரணும்னு நான் சொல்றேன்.
இப்படியே அடிச்சா உன் வாய் ரெண்டா கிழிஞ்சிடும். நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. கருணாகரை எப்ப வெளியே போவான்? ஜனங்க கிட்ட எழுதி வாங்கின பத்திரங்கள்லாம் எங்க வச்சிருக்கான் சொல்லு. தெரியாது? சொல்லு.
பத்திரம் அவர் பெட்ரூம்ல தான் இருக்கு. அவர் வெளியே போகும்போது ரூமை பூட்டிட்டு தான் போவாரு. அந்த ரூமுக்கு வெளிச்சம் வர்ற கண்ணாடி மொட்டை மாடியில இருக்கு. யாராவது போகணும்னா அந்த வழியா தான் போக முடியும். பத்திரத்தை வச்சிருக்கிற பீரோவோட சாவி அவருடைய ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு மேல மாட்டிருக்கு.
கருணாகரன் வீட்டுல இல்லாத நேரம் இப்போ.
ராத்திரி எட்டு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் பெரியவர் வீட்டுல இருக்க மாட்டார்.
பெரியசாமி, அவனை என்கிட்ட விட்டுரு.
பாத்து வாங்க. வா, நீ மூணு பேரும் இப்படி போங்க. ஜாக்கிரதை.
அந்த சாவி எடு. ஆ, அதான். ம், பீரோ துற. ஆ, அதுக்குள்ள நிறைய பேப்பர். அது இல்ல. ஆ, அதான். சீக்கிரம் வா, வண்டி வருது.
இதுவும் வழக்கமான தற்கொலை.
விடுறானே கையறான்.
என்னையா டேங்கிற?
தைரியம் இருந்தா ஒண்டி கொண்டி வா.
என் பேரன் தானே, அந்த வேகம் இருக்கத்தான் செய்யும்.
நான் உன்னோட பரவன்.
இவனை மேல கட்டி தொங்க விடுங்க.
எஸ்ஐ வரான்.
பெரியசாமி, பெரியசாமி, கண்ணனை எல்லா இடத்துலயும் பார்த்தேன், அவனை காணோம்.
என்னது?
மரியாதையா எல்லாரும் பத்திரத்தை கையெழுத்து போட்டு நிலத்தை எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. இல்ல டேய் பெரியசாமி, உன் தங்கச்சி குழந்தைய உயிரோட பார்க்க முடியாது.
வேணா, நாங்க கையெழுத்து போட்டுறோம்.
நாங்க கையெழுத்து போட்டுறோம். நாங்க கையெழுத்து கையெழுத்து போட்டுறோம். குழந்தை ஒண்ணும் பண்ணிடாதீங்க. கையெழுத்து போட்டுறோம்.
அவங்களால கண்ணன் ஒண்ணும் பண்ண முடியாது. தனபால்ன, பசின, மாணிக்கம், நில்லுங்க. தயவு செஞ்சு நான் சொல்றது கேளுங்க.
குழந்தைய ஒண்ணு பண்ணிடாதீங்க. உனக்கு தேவை கையெழுத்து தானே?
ஏய், யாராவது வராங்களா?
இன்னும் வரலீங்க ஐயா. வண்டிக்கு வருது.
ஏய், நம்ம வண்டிங்க தானே?
ஆமாய்யா, நம்ம ஆளுங்க தான்.
பத்திரங்களை எடுறா.
கண்ணனை ஜாக்கிரதையா பாத்துக்க.
கண்ணா.
போ.
நில்லுங்க, தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க. நீங்க எல்லாரும் உங்க கையால இவனுக்கு கொல்லி வைக்கணும்னு நினைக்கிறது நியாயம்தான். ஆனா முறையோட ஒரு பெரியவர் இவனை எரிக்க வராரு. அவர் தான் இவனுக்கு கொல்லி வைக்கணும்.